நானூறு மைக்ரோகிராம் இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டாயிரத்தி தொண்ணூறு மைக்ரோகிராம் அளவுக்கு அமோனியம் வாயு காத்துல ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஒருவேளை நிலப்பரப்புல இருந்து இந்த அமோனியம் வெடிச்சிருந்ததுன்னா, காத்தினுடைய வேகத்துல இன்னும் வேகமா ஸ்ப்ரெட் ஆயிருந்ததுன்னா மிகப்பெரிய பேரழிவை எண்ணூர் சந்தித்திருக்கும். என் உடல் உறுப்பு அழுகி போய், உடல் ந- நலிவாய் போய், மூச்சு அந்த குழாய் அந்த உறுப்புகள் எல்லாம் ஒன்றும் இல்லாம டேமேஜ் ஆகி அடுத்தடுத்து எட்டாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க. நேற்று நள்ளிரவுல நொடிப்பொழுதுல ஆயிரக்கணக்கான மக்கள் செத்திருக்கக்கூடும். எண்ணூரே சுடுகாடாக மாறி இருக்கக்கூடும். எண்ணூர் பேரழிவை சந்தித்திருக்கும். எப்படி ஒரு போபால் இன்றைக்கு வரைக்கும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதோ அதுபோல எண்ணூர் என்கிற பெயரே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய பெயராக மாறியிருக்கும். ஒரு நொடிக்குள்ள சில நிமிடங்கள்ல இளைஞர்கள் படபடபடன்னு வேலை பார்த்து அந்த மக்களை காப்பாத்தி இங்க இருந்து மூச்சை புடிச்சுக்கிட்டு பத்து கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஓடி போய் நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கள் உயிரை காப்பாற்றி இருக்கிறார்கள். என்ன நடந்துச்சு அப்படின்னா, எண்ணூர்ல கோரமண்டல் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அது உரம் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துல அந்த குழாயில ஏற்பட்ட மிகப்பெரிய உடைப்பு ஒரு பெரும் இடியா விழுந்து அமோனியா வாயு கசிந்து நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து வாந்தி, மயக்கம், கண்ணெரிச்சல், மூச்சு விட முடியாம உயிருக்கு ஆபத்தா ஓடி போய் தங்களை காப்பாற்றி இருக்கிற. நல்ல வேளை உயிரிழப்பு இல்லை. என்னையா நடந்துச்சு அப்படின்னா, நேற்று நள்ளிரவுங்க ஒரு பதினொன்னே முக்கால் போல கடலுக்குள்ள டமால்னு ஒரு பெரிய குண்டு வெடிச்சா எப்படி ஒரு சத்தம் வருமோ அந்த குண்டு வெடிக்கிற மாதிரி டம்மு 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 டம்முன்னு அடுத்தடுத்து கேட்டிருக்கு. ஒரு குழா உடைஞ்சு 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 போயிட்டு இருந்திருக்கு. ஒரு பயங்கரமான சத்தம், கடல் கொந்தளிக்குது, வெள்ளை நிற அப்படியே நுரையோடு கடல் கொந்தளிச்சிட்டு இருக்கு. இதை பார்த்த இளைஞர்கள் அந்த ராத்திரில இங்கிட்ட அங்கிட்டும் போயிட்டு இருந்தவங்க டக்குன்னு பார்த்தாங்க. அந்த ஸ்மெல்லு, அந்த வாயோடைய ஸ்மெல்லு மயக்கத்தை வருது, வாமிட்டிங் கொடுக்குது, என்னென்னமோ செய்யுது. டப்புன்னு சுதாரிச்சுக்கிட்ட பசங்க தண்ணியில கர்ச்சீஃபை நினைச்சு முகத்துல கட்டிக்கிட்டு, துணியை நினைச்சு முகத்துல கட்டிக்கிட்டு ஓடி இருக்கிறாங்க. வீட்டு வீட்டுக்கு போய் கதவை தட்டியிருக்காங்க. வீட்டு வீட்டு கதவை தட்டி தூங்கிட்டு இருந்த மக்களை ஃபுல்லா எழுப்பியிருக்கான். முதல்ல கிளம்பு, இங்க இருந்து ஓடு ஓடு ஓடுன்னு பெரியவங்க வந்தவங்க எல்லாரையும் வண்டியில வச்சுட்டு எவ்வளவு மேக்சிமம் சீக்கிரம் இந்த ஏரியா விட்டு கடந்து போக முடியும் பத்து கிலோமீட்டருக்கு அந்த ஓடி இருக்கிறாங்க. இந்த செய்தி கேட்ட உடனே அரசு சார்பில் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் டப்பு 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 டப்புன்னு ஒரு அரை ம- மணி நேரத்துல அங்க போய் சேர்ந்துருக்கு. அவங்க அங்க ஒண்ணுமே செய்ய முடியாத மே- ரொம்ப பாதிப்புல இருக்கிற ஆட்களை அப்புறம் மீட்டு ஸ்டான்லி மருத்துவமனை கொண்டு வந்திருக்கிறாங்க. தீயணைப்பு வீரர்கள் அந்த பக்கம் வேலையில இறங்கியிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, துறைமுகத்துல இருந்து கோரமண்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய உரம் தயாரிக்கிற தொழிற்சாலைக்கு அமோனியம் வந்து எதுல வருமா, கடலுக்கு அடியில் இருக்கிற குழாய் வழியாக இந்த தொழிற்சாலைக்கு கொண்டு வருவாங்க. இந்த அமோனியம் தான் உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவுல உரம் தயாரிப்பதற்கு அடிப்படையான பொருளாக கருதப்படுகிறது. நம்ம எட்டு பர்சன்டேஜ் உரங்கள் அமோனியத்துல தயாரிக்கிறோம் நம்ம ஊர்ல. சைனாவை பொறுத்தவரையிலும் இருபது பர்சன்டேஜ்க்கு மேல அமோனிய உரம் தான் அவங்க நம்ம தான் பார்த்துருக்கோமே, ரசாயன உரம் அப்படின்னு சொல்றோம்ல, அது தயாரிக்கிறதுக்கு அமோனியம் ரொம்ப அடிப்படையான பொருள். அதை குழாய் வழியா கொண்டு வர்றதுல நேத்து அந்த குழாயில ஒரு உடைப்பு இருந்திருக்கு. இவங்க கவனிக்காம அந்த இதை கொண்டு வந்து திறக்கும் போது மிகப்பெரிய வெடிப்பு வெடிச்சிருக்கு. கடுமையான வெடிப்பு, டம்மு டம்மு டம்முன்னு வெடிச்சிருக்கு. அதுலதான் அமோனியம் வாயு ஸ்ப்ரெட் ஆகி நானூறு மைக்ரோகிராம் இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டாயிரத்தி தொண்ணூறு மைக்ரோகிராம் அளவுக்கு அமோனியம் வாயு காத்துல ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, நல்ல வேளை கடலுக்குள்ள வெடிச்சதுனால நிலப்பரப்புல மிகப்பெரிய பாதிப்பு இல்லை. ஒருவேளை நிலப்பரப்புல இருந்து இந்த அமோனியம் வெடிச்சிருந்ததுன்னா காத்தினுடைய வேகத்துல இன்னும் வேகமா ஸ்ப்ரெட் ஆயிருந்ததுன்னா மிகப்பெரிய பேரழிவை எண்ணூர் சந்தித்திருக்கும், எண்ணூர்ல இருக்கிற பெரிய குப்பம் சந்தித்திருக்கும் என்று சொல்றாங்க. அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது தரையில நடந்திருந்துச்சுன்னா மிகப்பெரிய பேரழிவை சென்னை சந்திச்சிருக்கும். சரி, இதுக்கு இடையில என்னாச்சு அப்படின்னா, இந்த ஓடுனவங்க எல்லாரும் பத்து கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வண்டிகள்ல, வேன்ல, கார்ல, டூ வீலர்ல தப்பிச்சு ஓடி போய் அங்க இருக்கிற தேவாலயங்கள், கோயில்கள், மசூதிகள், சமுதாய நல கூடங்கள், அப்புறம் மருத்துவமனைகள் அப்படின்னு அங்கங்க போய் தஞ்சம் புகுந்திருக்காங்க இந்த மக்கள். ஒரு பெரிய அதிர்ச்சி அந்த மக்களுக்கு. ஏன்னா இப்படியான ஒரு சம்பவம், இவ்வளோ பெரிய மிகப்பெரிய சம்பவம் அந்த பகுதியில் நடந்தது இல்லை. ஏற்கனவே அந்த மக்கள் ஒரு தொண்ணூறுகளினுடைய தொடக்கத்தில் இருந்து இந்த தொழிற்சாலை தேவையில்லைன்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. கடுமையான சட்ட போராட்டங்களை இந்த மக்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள் எல்லோரும் கடலை நம்பி பழைக்கிறவங்க, மீனவர்கள் தான் அங்க அதிகம். இந்த நிகழ்வுக்கு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா நண்டு, இறாலு, மீன் எல்லாம் செத்து மிதக்குது. அந்த தண்ணியே வெள்ளை கலரா இருக்கும் கடல் தண்ணி. அப்ப எவ்வளோ பெரிய மோசமான ஒரு அமிலம் அதுல கலந்துருக்குன்னு பாருங்க. உடனடியாக மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள், விஞ்ஞானிகள் கொண்ட குழுவை tamilnadu அரசு நிர்வகிக்கிறது, உருவாக்கி ஆய்வு பண்ண வச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு இந்த நிறுவனத்தை மூடி வச்சிருக்கிறாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா பெரிய அச்சத்துல இருக்கிறாங்கங்க, பெரிய அச்சத்துல இருக்கிறாங்க. அந்த நிறுவனத்தினுடைய நுழைவாயிலும் பின்னாடி இருக்கிற கேட்லையும் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இந்த ஆலையை மூடுங்கள், எப்படி ஸ்டெர்லைட் தொழிற்சாலை எங்கள் மண்ணையும் எங்கள் காற்றையும் நீரையும் எங்கள் மக்கள் ஆரோக்கியத்தையும் கெடுக்கிறது என்று போராடினார்களோ அதை போல ஒட்டுமொத்த மீனவ குப்பங்களும் அங்க வந்து நிற்கிறாங்க. கடுமையான போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க அரசு எங்க பக்கம் நிக்கணும், இந்த நிறுவனத்தை மூடணும் அப்படின்றாங்க. இந்த கோரமண்டல் நிறுவனம் எப்ப ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கர்ம வீரர் காமராஜருடைய காலத்துல இது தொடங்கப்பட்டிருக்கு. எப்ப செயல்பட ஆரம்பிச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் சரியான டேட்டா.
நான் அதுக்கு பின்னாடி எல்லாத்தையும் தேடி பார்த்து எடுத்தது. இந்தியா முழுசும் அங்கங்க ஆரம்பிக்கப்படுது. இந்த நிறுவனம் வந்து முருகப்பா குரூப்ஸ், அதாவது முருகப்பா குழுமம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு செட்டிநாடு பகுதியைச் சேர்ந்த ஒருத்தரால ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம் அப்படின்றத வச்சுக்கணும். இந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தான் உர தொழிற்சாலையாக மாற்றப்படுது. அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க, முன்னாடி இது வந்து சாக்லேட் தொழிற்சாலையா இருந்துச்சுன்னா அதை பத்தி எந்த குறிப்பும் இல்லை. ஆனால் உர தொழிற்சாலையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இது வந்து இணைக்கப்பட்டது என்ற குறிப்பு இருக்கு. அப்போ ஒரு உர தொழிற்சாலை என்பதெல்லாம் எந்த வகையில சேருவாங்கன்னா சிவப்பு வகை தொழிற்சாலைகள். ஏன்னா அது டேஞ்சரான தொழிற்சாலைகள், எந்த நேரத்திலையும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கண்காணிச்சுட்டே இருக்கப்பட வேண்டிய ஒரு தொழிற்சாலைகள் வகையில இந்த நிறுவனம் வருது. இப்போ ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சோடனே மக்கள் அஞ்சுறாங்க. ஏன்? போபாலை போல உங்களுக்கு தெரியும், மத்திய பிரதேசத்துல போபால்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய வாயு சிலிண்டர் வெடிச்சு மிகப்பெரிய வாயு கசிவுல பல ஆயிரம் பேர் இறந்து போனாங்க. அதுல மீத்தைல் ஐசோ சைனைடு என்கிற வாயு கசிஞ்சனால அந்த வாயு கசிஞ்ச சில மணி நேரங்கள்ல ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் சில மணி நேரங்கள்ல செத்து போனாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு வாரத்துல எட்டாயிரம் பேர் செத்துருக்காங்க. அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள இன்னொரு எட்டாயிரம் பேர் செத்துருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் பேரு கணக்கு தெரிஞ்சு செத்துருக்குறாங்க. உடல் உறுப்பு அழுகி போய், உடல் நலிவாய் போய், மூச்சு அந்த குழாய் அந்த உறுப்புகள் எல்லாம் ஒன்றும் இல்லாம டேமேஜ் ஆகி அடுத்தடுத்து எட்டாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க. இந்த விஷவாயு தாக்குன அந்த நிறுவனம் பத்திரமா தப்பிச்சு வெளிநாடு போயிடுச்சு. அமெரிக்கா திரும்ப அவரை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அப்புறம் அது பெரிய பெரிய கேஸ் கேஸ் இன்னைக்கு வரையும் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்கவே. இன்றைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆக போச்சு, முப்பத்தொன்பது ஆண்டுகள் ஆகிப்போச்சு. இன்னைக்கு வரைக்கும் நிவாரணம் வழங்கப்படவில்லை. இன்னைக்கு வரையும் அந்த பகுதியில் இருக்கிற நானூறு டன்னுக்கும் மேற்பட்ட அந்த அபாயகரமான விஷக்கழிவுகள் நீக்கப்படவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அந்த பகுதி மக்களுக்கு குடிநீரும் காற்றும் நிலமும் சுத்தமானதாக கிடைக்கவில்லை. சரிங்களா? இன்னொரு உண்மையை சொல்றேனே, இந்தியாவுல இது மாதிரியான பேரிடர்கள், அதாவது நிறுவனங்களால் உண்டாக்கப்படுகிற பேரிடர்களுக்கான சரியான சட்டங்கள் இல்லை. நீங்க அணுமின் நிலையம் உடைஞ்சாலும் நம்ம கையை கட்டித்தான் நிக்கணுங்க. சரியான சட்டங்களும் இல்லை, நிவாரணத்திற்கான சரியான வழிகாட்டுதலும் இல்லாம தான் இந்தியாவுல இருக்கு. இப்ப என்னைக்கோ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய பேரழிவை வந்து உண்டாக்கி இருக்கு. பாதிக்கப்பட்ட மக்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் உயிரோட இருக்கிறாங்க, ஆனா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மக்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க. அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாங்க. இவ்வளவு பேருக்கு நிவாரணம் கொடுக்கணும் முன்னூத்தி ஐம்பது கோடின்னு போற போக்குல நீதிமன்றம் சொன்ன உடனே அதை பிடிச்சி அந்த குரூப் தொங்க ஆரம்பிச்சு, அதை கொடுத்து அதை பிடிச்சிக்கிட்டு நாங்க அவ்வளவுதான் கொடுப்போம் அப்படின்னு திரும்ப மல்லு கட்டி உலக நீதிமன்றங்களுக்கு போகும்போது மூவாயிரத்தி ஐநூறு கோடி நாங்க கொடுக்குறோன்றாங்க. ஆனா ஏழாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதற்கான எந்த பதிலும் கிடைக்காம அந்த மக்கள் செத்தவங்க செத்தவங்கன்னு ஆகி போயிடுச்சு. இதுதான் ஒரு அச்சத்தை பயத்தை இந்த மக்களுக்கு உண்டாக்கி இருக்கிறது. நம்மளும் இது மாதிரி சித்திரக்கூடாது, நம்மளும் அப்படி இது பண்ணிடக்கூடாதுன்னு.
இந்த தொழிற்சாலையால் அந்த மக்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குன்னு அவங்க கதறி கதறி சொல்றாங்க. அந்த மக்கள் முதல்ல வந்து கண்ணு தெரியாம போகுது. நாற்பது வயசுக்கு மேல பெரும்பாலான ஆண் பெண்களுக்கு கண்ணு தெரியாம போகுது. நிறைய பேருக்கு மூச்சு தொடர்பான நோய்கள் இருக்கு. நிறைய ஒரு ஒரு நாளும் ஒரு புற்றுநோயாளியை புதுசு புதுசா அந்த பகுதியில உருவாக்கிட்டு இருக்கான். நிறைய பேர் புற்றுநோயால் இறந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா மலட்டுத்தன்மை அதிகரித்து கொண்டிருக்கிறது. அந்த பையன் எந்த தப்பும் செய்யாத பையனா இருப்பான், ஆனா குழந்தையே இல்லாம இருக்கான். இப்படி நிறைய குடும்பங்கள் இருக்கு. ஸோ மலட்டுத்தன்மையை அதிகரிக்கிற ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது. அதே போல கண்ணெரிச்சல், சின்ன சின்ன நோய், சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னு நிறைய பெரியவங்க சின்னவங்க அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும்னா அரசு இந்த நிறுவனத்தை சீல் வச்சு மூடுறதுக்கான வேலைகளை பார்க்கணும். அரசு வந்து தொடர்ந்து அதை கண்காணிக்கிறாங்க, எல்லா வேலையும் பார்க்குறாங்க. விஞ்ஞான விஞ்ஞான குரூப் எல்லாம் அமைச்சிட்டாங்க, அதை போய் பார்க்க போறாங்க. இதே மாதிரி சிவப்பு வகையை சேர்ந்த எல்லா நிறுவனங்களையும் திரும்ப தோண்டி எடுத்து பார்க்க போறன்றதுக்கான குழு எல்லாமே நடக்கட்டு நடக்கட்டும். ஆனா இது போன்ற நிறுவனங்கள் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை உருவாக்கக்கூடிய நிறுவனங்கள் இங்க இருக்கக்கூடாதுன்னு மக்கள் விருப்பப்படுறாங்க. அப்ப அதை வந்து அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. அதோட மட்டும் இல்லாம நம்முடைய பொறுப்பு என்னன்னா போராட்டக்காரர்களோடு நாம் துணை நிற்பது ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய வழக்கறிஞர்கள் இந்த நிறுவனத்திற்கு எதிராக வழக்கை தொடுப்பது. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, குறைஞ்சபட்சம் ஒரு வழக்கை தொடுத்து இப்போதைக்கு இதை நிறுத்தி வச்சிட்டோம்னா நாளைக்கு இவங்க கொண்டு போய் மேலே கீழே மோடி கீடி எல்லாம் போவாங்க. எல்லாம் போனாலும் நீதிமன்றத்தினுடைய துணையோடு நம்ம தொடர்ந்து போராட்ட களத்துல நின்று இதை மூடுவதற்கான வேலையை நம்ம பார்க்கணும். ஏனால் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களும் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட கிராம மக்களும் பயத்தில் அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள். இங்க இருக்கிற அரசு அவர்களுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்கிற ஒரு பரிந்துரையும் ஒரு வேண்டுகோளையும் நம்ம வச்சுக்கிறோம். இந்த நேரத்துல வழக்கம் போல எரியிற வீட்டுல கிடைச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு சீமான் போன்ற அரைச்சங்கிகள் என்ன கிளப்பி விட்டுருக்குறாங்கன்னா, இந்த திராவிட இயக்கங்களுடைய காலத்துல இப்படிதான் மக்கள் நாசமா போறாங்க, மக்கள் இப்படியே வீணா போறாங்க அப்படின்னு ஒரு பரப்புரை பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அயோக்கியத்தனத்தை வன்மையா நான் கண்டிக்கிறேன். காரணம் என்னன்னா, அறுபதுல ஒப்பந்தம் போடப்பட்டு இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டது. அறுபத்தி மூன்றுல செயல்பட ஆரம்பிச்சது. அறுபத்தி நாலுல உரத் தொழிற்சாலையா மாறி இருக்கு. இந்த காலகட்டத்துல காங்கிரஸ் ஆட்சியில இருந்தது. குறிப்பாக நம்ம ஐயா பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில இருந்தார். அவர் எந்த கெட்ட நோக்கத்தோடய ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு. இப்போ அதுக்கான சூழல் இல்லை என்பதை நம்ம சேர்ந்து புரிஞ்சுக்க வேண்டியதான். அப்போ இந்த சூழலை புரிஞ்சுக்காம, இந்த வரலாறு பின்புலத்தை தெரிஞ்சுக்காம கண்ணை மூடிக்கிட்டு திமுக மேல பழி போடுற இந்த அரைச்சாங்குஞ்சுங்க, கண்ணை மூடிட்டு திமுக மேல பழியை மட்டுமே போடணும்னு நினைக்கிற அரைவேக்காடுகள், சில்லறைகள், இந்த காவி அரசியலுக்கு கால் கழுவுற வேலையெல்லாம் விட்டுட்டு உண்மையான வரலாறை போய் தேடுனா கையில கிடைக்க போகுது. டிஜிட்டல் உலகம். இந்த அறிவை கூட நாங்க தான் சொல்லித் தரணுமா?